ஆண்டவரும் அருமை இரட்சகருமாயிருக்கின்ற இயேசு கிறிஸ்துவினுடைய ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பான வாழ்த்துதல்கள். மீண்டுமாக இயேசுவுடன் சில நிமிடங்கள் என்கின்ற யூடியூப் நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதையிட்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் கூட நாங்கள் கர்த்தருடைய வசனத்தை இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக நாங்கள் தியானித்து பார்க்க இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் வேகமாக நேரம் சுழன்று கொண்டிருக்கின்றது, வேகமாக எங்களுடைய வாழ்க்கையிலே காலங்கள் புரண்டோடி கொண்டிருக்கின்றது. ஆனாலும் தேவனை அறிந்தவர்களாக எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் கர்த்தருடைய வசனத்தை கற்றுக்கொள்வது மிகவும் அவசியமாயிருக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு ஒரு கேள்வி ஏற்படலாம், எதற்காக நான் வேதத்தை வாசிக்க வேண்டும், எதற்காக பரிசுத்த வேதாகமத்தை நான் கற்றுக்கொள்ள வேண்டும், எதற்காக நான் பரிசுத்த வேதாகமத்தை தியானிக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி உண்டாகலாம். அதற்கு நான் மிகவும் சாதாரணமாக எளிய முறையிலே ஒரு பதிலை நான் உங்களுக்கு சொல்லலாம் என்று விரும்புகிறேன். அந்த பதில் என்னவென்று சொன்னால், சங்கீதக்காரன் ராஜாவாகிய தாவீது, உங்களுக்கு தெரியும், அவன் எவ்வளவு ஒரு மிகுந்த ஒரு தேசத்தை ஆண்ட ஒரு ராஜா, அவனுக்கு எவ்வளவு வேலை பளுக்கள் இருந்திருக்கும் அந்த காலத்திலே என்று சொல்லி நாங்கள் சிந்தித்து பார்க்கலாம். அந்த ராஜா எழுதின சங்கீதத்திலே 119வது அதிகாரத்திலே 11வது வசனத்திலே அவன் இப்படியாக சொல்லுகிறான், உமக்கு விரோதமாக நான் பாவம் செய்யாதபடிக்கு உமது வார்த்தையை என்னுடைய இருதயத்திலே நான் வைத்து வைத்தேன். நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் கர்த்தருக்கு பிரியமாக நாங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருக்கு பிரியமாக அவருக்கு எது பிரியம், எது அவருக்கு பிரியமில்லை, எது அவருக்கு பிடிக்கும், எது அவருக்கு பிடிக்காது என்று சொல்லி நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், முதலாவதாக நாங்கள் பரிசுத்த வேதாகமத்தை எடுத்து அதில் இருக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாங்கள் அழகாக நேரம் செலவழித்து நாங்கள் முதல் வாசித்து, பின்பு அதை தியானித்து, அதை சிந்தனையிலே நாங்கள் எடுக்க வேண்டும், அதை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் இதை நாங்கள் செய்யாவிட்டால் எங்களுடைய வாழ்க்கையிலே, அன்றாட வாழ்க்கையிலே நாங்கள் கடந்து போகும் பொழுது, ஒவ்வொரு நிமிடங்களையும் ஒவ்வொரு செகண்ட்களிலும் ஒவ்வொரு மணித்தியாலங்களும் கடந்து போகும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் தவறுகள் செய்வதற்கு இடம் உண்டு. ஆகையினால் எங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்ப்போம். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஒரு சிறிய நேரத்தை ஒதுக்கி, அதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நான் நடத்துகிறேன். 3 நிமிடங்கள் அல்லது 2.5 நிமிடங்களிலே இந்த வேத வார்த்தைகளை நான் உங்களோடு பேசுவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், நீங்கள் கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. கர்த்தர் உங்களோடு இடைப்பட்டு பேசுவார். God bless you.